நம்மளுடைய thiruparankundram மலையில் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் உருவாயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மலையவே வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பூரா சொல்லி மிகப்பெரிய அச்சுறுத்தலை உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் இஸ்லாமியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. அதில் இன்னைக்கு திருப்பரங்குன்றங்கிறது ஒரு உச்சகட்டத்தை தொட்டுருச்சு. இந்த இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மலையை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி அங்கே போய் நாங்கள் அசைவ உணவு சாப்பிடுவோம், ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், இது எங்களுக்கு புனிதமான இடம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கலப்புறதுக்கு அவங்க ஆயத்தமாயிட்டாங்க. அதை யார் தட்டி கேட்கணும் அப்படின்னு சொன்னால், நாம் இந்துக்களாக இருக்கக்கூடிய நாம தான் கேட்கணும். நாம் கேட்காம விட்டுட்டோம்னு சொன்னால் இந்த மலையை என்ன செஞ்சிருவாங்க, அவங்க இஸ்லாமியர்கள் மலையாக மாற்றிடுவாங்க. அதை தடுத்து நிறுத்தணும்னு சொன்னால் ஒட்டுமொத்த சமுதாயமும் எழுந்து நின்று இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளணும். வருகின்ற பிப்ரவரி நாலாம் தேதி thiruparankundram மலையை காக்க அப்படின்னு சொல்லி ஒரு அறப்போராட்டம் நடைபெற உள்ளது. அதனால ஒட்டுமொத்த இந்து பக்தர்களும் சுவாமிகளும் மடாதிபதிகளும் எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து ஒரு எழுச்சி மிக்க ஒரு அறப்போராட்டமாக இதை மாற்றி தமிழக அரசுக்கு உடனடியாக உணர்த்தணும் அப்படிங்கிறத வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் வீரவேல்.